Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ பொறுத்த வரைக்கும் நம்ம ஹிஸ்ட்ரியில் போர்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டாப்பிக்கில் மைசூர் போர்கள் பற்றி பார்ப்போம். ஸோ மைசூர் போர்கள் பொறுத்த வரைக்கும் 1767லேருந்து 1799 வரைக்கும் 4 மைசூர் போர்கள் ஈடுபட்டிருக்கும். ஸோ மைசூர் போர்கள்னாலே மொத்தம் 4 மைசூர் போர்கள் தான். ஸோ மைசூர் பகுதி பார்த்திங்கன்னா தற்போதைய கர்நாடகா தான் அப்போதைய மைசூர் அப்படி சொல்லி அழைப்பாங்க. ஸோ 1973 மைசூர் அப்படின்ற பகுதியை கர்நாடகா என பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. ஸோ மைசூர் போர்கள்னால் நத்திங் பட் கர்நாடகாவில் நடைபெற்ற போர்கள் தான் மைசூர் போர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ மைசூர் போர்கள் மொத்தம் 4 மைசூர் போர்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி 2 போர்கள் ஈடுபட்டிருப்பார். அவருடைய மகன் திப்பு சுல்தான் 2 போரில் ஈடுபட்டிருப்பார். ஆக்சுவலாக 2+1 போர். ஸோ 3 போரில் ஈடுபட்டிருப்பார். ஆனால் அவர் மேஜர் ரோல் ப்ளே பண்ணதுன்னு பார்க்கும்போது 2 போரில் தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருப்பார். ஸோ ஹைதர் அலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ மைசூர் பகுதியை விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த உடையார் வம்சம். ஸோ உடையார் வம்சம் அப்படின்றவங்க ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவர்களிடம் படைத்தளபதியாக பணியாற்றியவர் தான் ஹைதர் அலியோட வம்சம். ஸோ அந்த அப்போதைய மைசூர் பகுதியை விஜயநகர பேரரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்த உடையார் வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்த படைத்தளபதியோட வம்சத்தை சேர்ந்தவங்க தான் யார்? ஹைதர் அலியோட வம்சம் எல்லாமே. ஸோ கடைசி உடையார் அரசு யாருன்னு பார்த்தீங்கன்னா நஞ்சராஜன் அப்படின்றவர். ஸோ இவர் பேருக்கு ஏற்ற மாதிரி நஞ்சுனா விஷம். ஸோ இவர் விஷம் சாப்பிட்டே இருந்திருப்பார் கடைசியாக. ஸோ கடைசி உடையார் அரசர் நஞ்சராஜன். அவரோட படைத்தளபதியாக இருந்தவர் தான் ஹைதர் அலி. ஸோ ஹைதர் அலியை பொறுத்த வரைக்கும் அந்த டைமில் மராத்தியர்களுக்கும் இந்த விஜயநகர பேரரசு அந்த உடையார் வம்சத்துக்கும் அடிக்கடி போர் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த நஞ்சராஜன் தலைமையில், ஸோ அதாவது இந்த நஞ்சராஜனுடைய சார்பாக இவருடைய படைத்தளபதியான ஹைதர் அலி வந்து மைசூர் சார்பாக மராத்தியர்கள் எதிர்த்து போர் புரிவார். ஸோ அதில் ஹைதர் அலி ஜெயிப்பார். ஸோ மராத்தியர்கள் அந்த போரில் தோற்கடிச்சதுனால ஹைதர் அலி வந்து தனக்கே ஒரு பட்ட பேர் சூட்டிப்பார். அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபதே ஹைதர் பகதூர். ஸோ ஹைதர் அலியோட சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபதே ஹைதர் பகதூர். ஸோ இது எதுக்காக சூட்டுகிறார்னு பார்க்கும்போது மராத்தியரிடையே நடைபெற்ற போரில் ஸோ மராத்தியர்களை தோற்கடித்து ஹைதர் அலி ஜெயிச்சதுனால ஸோ மராத்திய படையை வென்றதால் ஹைதர் அலி தனக்கே ஒரு பட்டம் சூட்டி கொண்டார். அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபதே ஹைதர் பகதூர்னு சொல்லுவாங்க. ஸோ நஞ்சராஜனை பொறுத்த வரைக்கும் நஞ்சராஜன் பார்த்தீங்கன்னா விஷம் சாப்பிட்டு இறக்கவே தளபதியான ஹைதர் அலி வந்து அரசராகிறாரு. ஸோ நஞ்சராஜன் அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி விஷம் சாப்பிட்டு இறந்துருவார். ஸோ அதுக்கடுத்து உடையார் வம்சம் அதோடைய முடிவடைகிறதுனால அவருடைய படைத்தளபதியான ஹைதர் அலி வந்து டேக் ஓவர் பண்ணுறாரு. ஸோ அதுலேருந்து ஹைதர் அலி வம்சம், அதாவது திப்பு சுல்தானுடைய வம்சம் வந்து தொடங்குது. ஸோ ஹைதர் அலி பிறப்பு பார்த்தீங்கன்னா 1722 ஹைதர் அலி பிறக்கிறாரு. ஆனால் 1766 தான் அரசர் ஆகிறாரு. ஸோ இப்போ வந்து மராத்திய போர்களை பற்றி பார்ப்போம். சாரி ஃபார் that, Mysore போர்களை பற்றி பார்ப்போம். மைசூர் போர்கள் மொத்தம் 4 மைசூர் போர்கள். ஸோ ஒவ்வொரு போர்களுமே வந்து ஒரு உடன்படிக்கையின் மூலியமாக தான் முடிவடைஞ்சிருக்கும். ஆனால் நான்காவது கடைசி மைசூர் போர் பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை இல்லாமல் முடிவடைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்ன வரும்போது சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதலாம் மைசூர் போர் 1767 to 1769. So இந்த மைசூர் போர்களை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ஓப்பனாக தான் கேட்பாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ டேட்டா இதில் இருக்காது. ஸோ நீங்கள் எஸ்ஐ பிசிலாம் எழுதுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஓப்பன் டேட்டா தான் இருக்கும். group 2 எழுதுறீங்கன்னா கொஞ்சம் இன்டெப்த்து கேட்பாங்க. ஸோ மைசூர் போர் எந்த ஆண்டு, ஸோ எத்தனாவது மைசூர் போர் எந்த ஆண்டில் நடைபெற்றது. ஸோ இன்னொன்று டெப்த்தாக கேட்கணும்னா யாருக்கு யாருக்கு நடைபெற்றது, இல்லை யார் ஜெயிச்சாங்க, அவ்வளோதான் கேட்பாங்க. ரொம்ப இன்டெப்த்தாக கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் டீட்டெயில் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
மற்றபடி இந்த இயர் மட்டும் படித்தா போதும். ஸோ 4 மைசூர் போர்கள். ஸோ முதலாம் மைசூர் போர் 1767 to 1769. So British versus Hyder Ali. So Mysore போர்கள் எல்லாமே பிரிட்டிஷுக்கும் ஸோ இங்கே மைசூர் வம்சத்தை சேர்ந்தவங்களுக்கும் இடையே தான் நடைபெறும். ஸோ பிரிட்டிஷ் வர்சஸ் ஹைதர் அலிக்கு இடையே நடைபெறும். ஸோ ஹைதர் அலி தான் ஜெயிப்பார், பிரிட்டிஷ் தோப்பார். ஸோ இந்த முதலாம் மைசூர் போர் பார்த்தீங்கன்னா ஒரு உடன்படிக்கை மூலயமா முடிவடைஞ்சிருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா மதராஸ் உடன்படிக்கை. ஸோ இந்த மதராஸ் உடன்படிக்கை மூலயமா சமாதானமாக இருப்பாங்க. ஸோ இந்த போர் தொடங்குறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் மைசூரின் வட சர்க்கார் பகுதியை ஹைதர் அலியிடம் கேட்பாங்க. அதுக்கு ஹைதர் அலி வந்து கொடுக்க மறுத்துருவார். ஸோ பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, மைசூருடைய வட சர்க்கார் பகுதி, ஸோ அது வந்து அதிகமாக செல்வம் வரக்கூடிய பகுதி, ஸோ அதை வந்து ஹைதர் அலிகிட்ட கேட்பாங்க. ஹைதர் அலி வந்து கொடுக்க மறுத்துருவார். ஸோ இது மறுத்ததுனால ஹைதர் அலிக்கு ஹைதராபாத் மன்னன் நிஜாம் அலி வந்து சப்போர்ட் இந்த போரில். ஸோ இது மறுத்ததுனால போர் தொடுப்பாங்க. ஸோ இந்த போரில் ஹைதர் அலி ஜெயிக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் மன்னன் நிஜாம் அலி வந்து இந்த போரில் இவருக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அந்த சப்போர்ட்டை வச்சு இவர் என்ன பண்ணுவார், சேலம், கரூர், ஈரோடு பகுதியில் ஹைதர் அலி கைப்பற்றினார். இந்த மதராஸ் உடன்படிக்கையில் பிரிட்டிஷ் கோரிக்கை வைப்பாங்க. என்னென்னா இந்த இவர் கைப்பற்றினார் இல்லையா சேலம், கரூர், ஈரோடு, இதை வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் வந்து கோரிக்கை வைப்பாங்க. ஸோ இவர் வந்து சேலம், கரூர், ஈரோடு பகுதியை வந்து கைப்பற்றிருப்பார். அதை வந்து திருப்பி கொடுத்துருன்னு சொல்லி பிரிட்டிஷ் ஒரு கோரிக்கை வைப்பாங்க. இவர் பதிலுக்கு வந்து ஹைதர் அலி ஒரு கோரிக்கை வைப்பார். ஸோ இவங்க இந்த டைமில் வந்து மராத்தியர்கள் வந்து அடிக்கடி ஹைதர் அலி கிட்ட போருக்கு வருவாங்க. ஸோ இவர் என்ன கேட்குறாரு, ஹைதர் அலி வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஸோ மராத்தியருடன் போர் வந்தால் பிரிட்டிஷ் வந்து படையளித்து நமக்கு உதவி செய்யணும். ஸோ நீங்கள் மராத்தியர்கள் அங்கே மீது போர் தொடுத்து வரும்போது நீங்கள் வந்து எங்களுக்கு படை உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஹைதர் அலி வந்து கோரிக்கை வைப்பார். ஆனால் பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, சரி சரின்னு சொல்லிட்டு செகண்ட் டைமில் என்ன பண்ணுவாங்க, அந்த டைமில் ஒரு மராத்தியர்கள் வந்து போர் புரிஞ்சு வருவாங்க. ஆனால் பிரிட்டிஷ் சொன்ன மாதிரி என்ன பண்ண மாட்டாங்க, படை உதவி செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் கோபம் அடைஞ்ச ஹைதர் அலி என்ன பண்ணுவார், செகண்ட் மைசூர் போரை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவார். ஸோ இரண்டாம் மைசூர் போர் 1780 to 1782. So இந்த இரண்டாம் மைசூர் போர் தொடங்குறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து மராத்தியருடன் போர் நடைபெறும்போது படை உதவி செய்யாததுனால மட்டும்தான் செகண்ட் மைசூர் போரை ஹைதர் அலி தொடங்குவார். ஸோ இந்த செகண்ட் மைசூர் போரில் பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டையில் ஹைதர் அலிக்கும் அயர்கூட்டுக்கும் இடையே வந்து போர் நடக்கும். ஸோ அயர்கூட்டு யாருன்னு தெரியும், வந்தவாசி வீரர் என்று அழைக்கப்படுவர் தான் அயர்கூட்டு. ஸோ அயர்கூட் வர்சஸ் ஹைதர் அலிக்கு இடையே பரங்கிப்பேட்டையில் போர் நடக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அயர்கூட் தான் ஜெயிப்பார். இதே டைமில் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே போர் நடந்துட்டு இருக்கும். ஸோ பரங்கிப்பேட்டையில் வந்து அயர்கூட் வர்சஸ் ஹைதர் அலிக்கு இடையே போர் நடக்கும். ஸோ அதில் அயர்கூட் ஜெயிச்சிருவார். அதே டைம் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வர்சஸ் திப்பு சுல்தானுக்கு இடையே போர் நடக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பிரிட்டிஷ் தான் ஜெயிப்பாங்க. ஸோ 1782 ஹைதர் அலி வந்து புற்றுநோயின் காரணமாக மரணம் அடைஞ்சிருவார். ஸோ அதனால் இந்த போர் முடிவடையணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக மங்களூர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டிருக்கும். ஸோ மங்களூர் உடன்படிக்கை பிரிட்டிஷ் வர்சஸ் திப்பு சுல்தான் இடையே தான் நடைபெறும். ஏன்னா ஹைதர் அலி வந்து புற்றுநோய் காரணமாக 1782 மரணம் அடைஞ்சிருவார். ஸோ இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ மங்களூர் உடன்படிக்கையை பொறுத்த வரைக்கும் மங்களூர் உடன்படிக்கையில் என்னென்ன கோரிக்கை வச்சாங்கன்னு பார்க்கும்போது, ஸோ போருக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷ் வந்து படை உதவி செய்யாததால் ஹைதர் அலி வந்து கோபத்தால் போர் தொடுத்தார். ஸோ ஃபஸ்ட்டு உடன்படிக்கையில் ஃபஸ்ட்டு போர் முடிவடைஞ்சதுனால மதராஸ் உடன்படிக்கையில் கேட்டிருப்பாங்க. ஸோ மராத்தியருடன் போர் வரும்போது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஆனால் பிரிட்டிஷ் வந்து சரின்னு சொல்லிட்டு ஆனால் ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால தான் செகண்ட் போர் வந்து தொடங்குச்சு. ஸோ இதனால் ஹைதர் அலி வந்து பின்வாங்கினார். ஸோ ஏன்னா இவர் ஹைதர் அலி மரணம் அடைஞ்சதுனால இந்த போர் வந்து பின்வாங்கப்பட்டது. ஸோ அதனால் இவங்க எந்த கோரிக்கையுமே வைக்கல, அவங்களும் எந்த கோரிக்கையும் வைக்கல. ஸோ தேர்ட் மைசூர் போர் நடக்குது. மூன்றாம் மைசூர் போர் பொறுத்த வரைக்கும் 1790 to 1792. So 1790 to 1792. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காரன்வாலிஸ் வர்சஸ் திப்பு சுல்தான் இடையே போர் நடைபெறும். ஸோ காரன்வாலிஸுக்கு வந்து மராத்தியர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. திப்பு சுல்தானுக்கு பார்த்தீங்கன்னா எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. அதனால் திப்பு சுல்தான் இந்த போரில் தோற்கடிக்க போகிறாரு, காரன்வாலிஸ் ஜெயிக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை மூலியமாக முடிவடையுது. ஸோ மூன்றாம் மைசூர் போர் ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை மூலியமாக முடிவடையுது. 1792 போட்டிருப்பாங்க. ஸோ காரன்வாலிஸ் வர்சஸ் திப்பு சுல்தானுக்கு இடையே போடப்பட்ட உடன்படிக்கை தான் ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை, மூன்றாம் மைசூர் போரின் போது போடப்பட்டது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் வந்து எந்த கோரிக்கையுமே கேட்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய பிரிட்டிஷுடைய முதல் கோரிக்கை. ஸோ திப்பு சுல்தான் வந்து எந்த கோரிக்கையுமே கேட்கக்கூடாது. அதே மாதிரி கார்ன்வாலிஸ் வந்து 3 கோரிக்கைகள் வைப்பார். என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிருப்பாரு. பாதி இடத்த தரணும், அதாவது மைசூருடைய பாதி இடத்த வந்து பிரிட்டிஷுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதே மாதிரி திப்பு சுல்தானுக்கு மொத்தம் 12 பசங்க இருப்பாங்க. அதில் வந்து 2 மகன்களை வந்து பிணைய கைதியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மூன்றாம் மைசூர் போரை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ராக்கெட் என்ற ஏவுகணை முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் தான். ஸோ இந்த போரில் பயன்படுத்தியிருப்பார். ஸோ அதாவது கத்திக்கு பின்னாடி, அதாவது வாள் இருக்குல்ல கத்தி, அந்த வாளுக்கு பின்னாடி வந்து ராக்கெட்டை பற்ற வச்சு ஒரு ஏவுகணை மாதிரி மிசைல் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இந்த மூன்றாவது மைசூர் போரில் தான் திப்பு சுல்தான் பார்த்தீங்கன்னா ராக்கெட் என்ற ஏவுகணை முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ இந்த போரில் பயன்படுத்தியிருப்பார். இதை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய நாசாவில் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானுடைய ஓவியம் வரையப்பட்டு இவரை பெருமைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ காரணம் இந்த ராக்கெட் லான்ச்சிங் மெத்தடை வந்து கண்டுபிடிச்சவர் திப்பு சுல்தான் தான் அப்படின்றதுனால அமெரிக்காவோட நாசாவில் வந்து இவருக்கு ஓவியம் வரையப்பட்டு ஸோ இவரை பெருமைப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய இஸ்ரோவில் இவருக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏபிஜே அப்துல் கலாம் பார்த்தீங்கன்னா அக்னி சிறகுகள் அப்படின்ற புத்தகத்தில் வந்து இதை சொல்லியிருப்பார். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், எக்ஸாம்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான்காவது மைசூர் போர். ஸோ நான்காவது மைசூர் போர் பார்த்தீங்கன்னா 1799 நடைபெற்றிருக்கும். ஸோ இதுதான் கடைசி மைசூர் போர்னு சொல்லுவாங்க. ஸோ 1799. ஸோ இந்த போரில் தான் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் வந்து மரணம் அடைஞ்சிருப்பார். ஸோ நிறைய கேள்விப்பட்டீங்க, இந்த படத்தெல்லாம் வரும் பார்த்தீங்களா, திப்பு சுல்தான் வந்து இறந்தது எந்த வாரம்னு சொல்லி கேட்பாங்கல்ல. ஸோ அது பார்த்தீங்கன்னா நான்காவது மைசூர் போர் 1799. ஸோ இது வந்து கடைசி மைசூர் போர்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெல்லஸ்லி பிரபு வர்சஸ் திப்பு சுல்தான் இடையே போர் நடைபெறும். ஸோ வெல்லஸ்லி பிரபு பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மைசூர் போரில் பிரிட்டிஷுக்கு வந்து எப்பயுமே மராத்தியர்கள் சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெல்லஸ்லி பிரபுவுக்கு மராத்தியர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு சப்போர்ட் இருக்கும். அட் the same time ஜேகோபியர் கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூனியன் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த போரில் அப்சல்யூட்லி வெல்லஸ்லி பிரபு ஜெயிப்பார். திப்பு சுல்தான் வந்து மரணம் அடைஞ்சிருவார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதில் போரில் திப்பு சுல்தான் வந்து கொல்லப்பட்டார். ஸோ இந்த நான்காவது மைசூர் போரை பொறுத்த வரைக்கும் உடன்படிக்கையே கிடையாது. காரணம் வந்து எல்லாம் இந்த இது நடைபெற்ற 3 மைசூர் போருமே பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை போடப்பட்டிருக்கும். ஸோ காரணம் 3 உடன்படிக்கை மேலே ராஜா வந்து ராஜாவை தான் போரிடுவாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க வந்து ஒரு கடைசியாக தான் போவாங்க. ஸோ குதிரையில் இல்லை யானையில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த நான்காவது மைசூர் போரில் என்ன நடக்கும்னா, திப்பு சுல்தான் வந்து அவருடைய ராஜா ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு, ஸோ சாதாரண படை வீரர்கள் எந்த ட்ரெஸ் போட்டிருப்பாங்களோ அதேமாரி ட்ரெஸ் போட்டு படை வீரர்களோட படை வீரராக போய் போர் புரிவாங்க. அப்படி இருக்கும்போது ஆங்கிலேயர்களுக்கு வந்து அந்த பிரிட்டிஷ் படைக்கு வந்து இவர் ராஜான்றதே தெரியாது. ஸோ தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக எல்லாரையும் கொல்லும்போது இவரையுமே கொன்றுவாங்க. ஸோ போர் வந்து ஒரு மிட் நைட் 2 மணிக்கு என்ன முடியும். ஸோ முடிகிறப்ப உடன்படிக்கை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ராஜாவை கூப்பிடுங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ராஜா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் நம்பாமல் என்ன பண்ணுவாங்க, இந்த போர்க்காலத்துக்கு போவாங்க. போர்க்காலத்துக்கு போயிட்டு ஸோ ஒவ்வொரு டெட் பாடியுமே திருப்பி திருப்பி போட்டு பார்ப்பாங்க. ஸோ அதில் ராஜா இருக்காருன்னு சொல்லிட்டு லைட் அடிக்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு பிணக்குவியலுக்கு நடுவில் இவர் திருப்பி போடும்போது ஒரு ஆங்கிலேயர் வந்து லைட், இது வந்து ஒரு பிக்சரே இதில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. இங்கிலாந்துடைய மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் இருக்கும். ஸோ நான் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர் வந்து ஆங்கிலேயர் படை வீரர் வந்து லைட் அடிக்கிற மாதிரியும், ஸோ திப்பு சுல்தான் வந்து இறந்து கிடக்கிற மாதிரி வெல்லஸ்லி பிரபு பார்க்குற மாதிரி ஒரு ஸ்டில் ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ இவர் போரில் வந்து இறந்தது காரணமாக இதில் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, உடன்படிக்கை எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த போரில் வந்து திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார். ஸோ மைசூர் போர்கள் இதோட முடிவடைஞ்சிரும். ஸோ திப்புவோட மகன்கள் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டனர். ஸோ இந்த வேலூர் கோட்டையில் இவருடைய மகன்களை சிறை வச்சதுனால தான் வேலூர் புரட்சி நடக்கும் 1806 ஜூலை 10. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திப்புவோடைய கொடி பார்த்தீங்கன்னா புலிக்கொடி. திப்புவின் சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா இந்திய புலி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸோ இதோட 4 மைசூர் போர்களுமே முடிவடைந்தது. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மைசூர் போர்கள், ஸோ எந்த மைசூர் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது, ஸோ அது எந்த உடன்படிக்கையின் மூலியமாக முடிவடைந்தது, ஸோ இதையும் தாண்டி போனீங்கன்னா யாருக்கும் யாருக்கும் இடையே நடைபெற்றது மட்டும் பார்த்தா போதும். ஸோ மேக்ஸிமம் இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டாங்க. So yes, thank you.